Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
ஹனோவர் நகரத்தில் ஆர்ப்பாட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டமை தொடர்பாக இப்பொழுது சர்ச்சை எழுந்துள்ளது.
Germany யின் ஹனோவர் பிரதேசத்தில் இஸ்லாமிய ஆதரவு அமைப்பான ஓர் அமைப்பு ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொள்வதற்கு தனது நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. அதாவது சனிக்கிழமை ஹனோவர் பிரதேசத்தில் இந்த அமைப்பு பலஸ்தீனத்துக்கு ஆதரவான முறையில் ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ள இருந்த நிலையில் போலீசார் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமது தடையை விதித்திருந்தார்கள். இதே வேளையில் இந்த அமைப்பானது இந்த தடைக்கு எதிராக, அதாவது முஸ்லீம் இன்டர் ஆக்டிவ் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பானது நிர்வாக நீதிமன்றத்தை அணுகியதாகவும், இந்த நிர்வாக நீதிமன்றமானது இந்த இஸ்லாமிய அமைப்பானது கனோவர் பிரதேசத்தில் ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த அமைப்பு நேற்று மேற்கொண்ட ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பாலஸ்தீனத்தில் குறிப்பாக ரவா பிரதேசத்தில் இஸ்ரேலிய அரசு படைகள் மேற்கொண்டிருக்கின்ற தாக்குதலை கவனத்தில் கொண்டு வருவது, பொதுமக்களின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக இந்த அமைப்பானது இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு பண்ணியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சிரியாவிலிருந்து இயங்குகின்ற ஹிட்ஸ் உல் டஹீர் என்ற அமைப்புடன் இந்த அமைப்பு தொடர்பு உள்ளதாகவும் கருதப்படுகின்றது.
Germany நாட்டில் புகலிட கோரிக்கையாளர்கள் வன்முறை சம்பவங்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றார்கள்.
ஜெர்மன் நாட்டிற்கு அகதிகளாக வந்த வெளிநாட்டவர்கள் அண்மை காலங்களாக கத்திக்குத்து சம்பவங்களில் ஈடுபடுவது பெருகி வருகின்றது. நேற்றைய தினம், அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை இரவு, ஜெர்மன் நாடு மற்றும் ஸ்கொட்லாந்து நாட்டுக்கும் இடையே நடைபெற்ற ஐரோப்பா சாம்பியனுக்கான கால்பந்தாட்ட விளையாட்டை பார்வையிட்டுக் கொண்டிருந்த 2 பொதுமக்கள் மீது ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த 27 வயதுடைய நபர் ஒருவர் கத்திக்குத்து சம்பவத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சக்சன் அன்ஹல்ட் மாநிலத்தில் உள்ள போல்மிஸ்டெட் என்ற பிரதேசத்தில் இந்த 27 வயதுடைய ஆப்கானிஸ்தான் நாட்டவர் காரணமின்றி 50 வயது மற்றும் 75 வயதுடைய நபர்கள் மீது கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டதாகவும் இவர்கள் படுகாயம் அடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் இந்த கத்திக்குத்து சம்பவத்துக்கு முன்னர் இந்த 27 வயதுடைய நபர் 50 வயதுடைய நபர் ஒருவரை கத்தியால் குத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த கத்திக்குத்து சம்பவம் சம்பந்தமாக போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து போலீசார் இஸ்தலத்துக்கு விரைந்ததாகவும், போலீசார் இஸ்தலத்துக்கு விரைந்த பொழுது நிலைமையை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக இந்த 27 வயதுடைய ஆப்கானிஸ்தான் நாட்டவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும், பின்னர் இந்த துப்பாக்கி பிரயோகத்துக்கு இரையான இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும், பின்னர் வைத்தியசாலையில் வைத்திய சிகிச்சைகள் பலனின்றி இறந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
Germany நாட்டில் இயற்றப்பட்ட சட்டங்கள் நடைமுறைக்கு வருகின்றன.
Germany யின் பாராளுமன்ற மேல்சபையான புண்டஸ்ராட்டில் நேற்றைய தினம் ஜெர்மன் பாராளுமன்றத்தினால் இயற்றப்பட்ட சட்டத்திற்கு அங்கீகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஜெர்மன் அரசாங்கமானது ஓய்வூதியம் பெறுகின்ற 21 மில்லியன் ஓய்வூதியக்காரர்களுக்கு 4.57% ஓய்வூதிய உயர்ச்சியை வழங்குவதற்கு சட்டம் ஒன்றை இயற்றியிருந்தது. இந்த சட்டத்திற்கு நேற்றைய தினம் Germany யின் பாராளுமன்ற மேல்சபையான புண்டஸ்ராட் தனது அனுமதியை வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக ஒருவர் தனது ஓய்வூதியமாக 1000 யூரோக்களை பெற்றிருந்தால் அவர் எதிர்வரும் காலங்களில் 1457 யூரோக்களை பெறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் இந்த ஓய்வூதிய உயர்வானது 3.5 இருக்கும் என்று கணிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது இந்த ஓய்வூதியமானது 4.57 உயர்வடையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல் கஞ்சா உற்பத்தி விடயத்திலும் அரசாங்கமானது சில கடுமையான சட்டத்தை இயற்றியிருந்தது. இந்த சட்டத்திற்கு பாராளுமன்ற மேல்சபையான புண்டஸ்ராட்டானது தனது அனுமதியை வழங்கியிருக்கின்றது. இதேபோல் சில விடயங்களில் பொதுமக்கள் அரச நிர்வாகங்களுடன் தொடர்பு கொள்வதற்கு ஆன்லைன் மூலம், அதாவது இணையதளம் வாயிலாக மேற்கொள்வதற்கும் சில வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கு புதிய சட்டம் ஒன்று இயற்றப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு குறிப்பாக இணையதளங்களூடாக அரச நிர்வாகங்களுடன் தொடர்பு ஏற்படுத்துவதற்கு 2O என்று சொல்லப்படுகின்ற ஒரு புதிய விளக்கத்துடன் புதிய சட்டமானது அமுலுக்கு வர இருக்கின்றது. இதன் மூலம் மக்கள் தங்களது சாதாரண தேவைகளை அன்றைய தமது நாளாந்த தேவைகளை இவ்வாறு இணையதள வாயிலாக முடிக்க முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
Germany நாட்டில் சமூக உதவி பணம் நிறுத்தப்படும் அச்சுறுத்தல் எழுந்திருக்கின்றது.
ஜேர்மனியில் மொத்தமாக 5.5 மில்லியன், அதாவது 55 லட்சம் பேர் சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றார்கள் என்றும், எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றவர்களுக்கு பாரிய நெருக்கடிகள் ஏற்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது Germany நிதியமைச்சரான கிறிஸ்டியான் லிண்ட்னர் அவர்கள் சமூக உதவி பணம் வழங்குகின்ற திட்டத்தில் பாரிய அளவு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். இதே வேளையில் ஜேர்மனியின் ஆளுங்கூட்டு கட்சியின் பிரதான கட்சியான SPD கட்சியினுடைய தொழில் அமைச்சரான ஹூபர்ட் சாயல் அவர்கள் சமூக உதவி பணத்தை பெற்றுக்கொண்டு சட்ட விரோதமான முறையில் வேலை செய்கின்றவர்களுக்கு சில அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போவதாக கூறியிருக்கின்றார். அதாவது எவர் ஒருவர் சமூக உதவி பணத்தை பெற்றுக்கொண்டு சட்ட விரோதமான முறையில் வேலை ஒன்றை செய்து வருமானத்தை ஈட்டினால் அது கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களுக்கு 2 மாதங்கள் முற்றாக சமூக உதவி பணத்தை நிறுத்தப் போவதாகவும் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் இவரது கருத்துக்கு ஆதரவான முறையில் ஆளுங்கூட்டு கட்சியின் மற்றுமோர் பங்காளி கட்சியான FDP கட்சியினுடைய செயலாளரான டிஜர் சாராய் அவர்கள் தனது வரவேற்பை தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் SPD என்று சொல்லப்படுகின்ற ஆளுங்கூட்டு கட்சியின் பிரதான கட்சியினுடைய தலைவரான கிளிங்பைன் அவர்கள் இந்த புதிய திட்டத்திற்கு தனது வரவேற்பை வழங்கியிருக்கின்றார். இதே வேளையில் ஜேர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியுடைய தலைவர் பிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஐரோப்பிய பாராளுமன்றத்துக்கான தேர்தலில் SPD கட்சியானது பாரிய தோல்வியை கண்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் எதிர்வரும் காலங்களில் அதில் மக்கள் இந்த ஜனநாயக கட்சிகள் மீது நம்பிக்கை இழந்து போகின்ற காரணத்தினால் சில முக்கிய பிரச்சனைகளை கையாளுவதற்கு தான் ஆளுங்கட்சிக்கு ஆதரவை வழங்கப் போவதாக கூறியிருக்கின்றார். குறிப்பாக கிழக்கு ஜெர்மன் பிரதேசங்களில் இந்த பிரதான தீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சியானது மக்களிடையே செல்வாக்கு பெற்ற கட்சியாக வளர்ந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் பொதுமக்களுடைய பிரச்சனையை கண்டு அதற்கு தீர்வுகளை காணுவதற்கு தன்னாலான உதவிகளை ஆளும் கூட்டு கட்சிக்கு வழங்கப் போவதாக அவர் கூறியிருக்கின்றார்.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க அரசாங்கமானது ரஷ்யாவிற்கு பாரியொரு பொருளாதார தடை ஒன்றை அமுலுக்கு கொண்டு வந்திருக்கின்றது. அதாவது America வுடைய மத்திய வங்கியானது ரஷ்யாவுடைய 300 வங்கிகளுக்கு தடை விதித்திருக்கின்றது. இந்த தடையின் பிரகாரம் ரஷ்யாவில் உள்ள பொதுமக்கள் ரஷ்யாவில் உள்ள வங்கிகளுக்கு சென்று தமது பணத்தை டாலரில் பெற்றுக்கொள்வதற்கு முந்தி அடிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் ரஷ்யாவினுடைய நாணயமான ரூபிளில் 15% சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் பொதுமக்கள் எப்படியாவது தமது பணத்தை வெளியே எடுப்பதற்கு தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும், இதே வேளையில் பல வங்கிகள் இவ்வாறு பொதுமக்கள் தமது வங்கி கணக்கிலிருந்து பணத்தை வெளியே எடுப்பதற்கு தடை விதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது 300க்கும் மேற்பட்ட வங்கிகளுக்கு இந்த தடை அமுலுக்கு வந்துள்ள காரணத்தினால் ரஷ்யாவின் பொருளாதாரத்தில் பாரிய அளவு வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யாவின் வங்கிகளான ரோஸ்பாங்க், காஸ்ப்ரோம் பாங்க் போன்ற வங்கிகள் இந்த திட்டத்தின் அடிப்படையில் பாரிய பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் ஐரோப்பிய ஒன்றியமானது America மேற்கொண்ட போன்ற ஒரு தடையை வெகு விரைவில் ரஷ்யாவின் மீது மேற்கொள்ளலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்று தினம் இலங்கையின் வடபகுதியில் கிளிநொச்சியில் வைத்து A9 அதிவேக போக்குவரத்து பாதையில் இலங்கை இராணுவத்தினுடைய இரகசிய பிரிவுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் 2 பொது மகன்மாரை கைது செய்ததாகவும் இவரிடமிருந்து 1 மில்லியன் டாலர்கள் அமெரிக்க டாலர்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த இராணுவ புலனாய்வு குழுவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் இவர்கள் இந்த 2 நபர்களையும் சோதனையிட்டதாகவும் சோதனையின் பொழுது இந்த நபர்கள் இந்த 1 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை ரூபாக மாற்றுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இராணுவ புலனாய்வு பிரிவினர் இந்த 1 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இந்த 2 பிரஜைகளிடமிருந்து கைப்பற்றியதாகவும் இந்த 2 பிரஜைகளும் முல்லைத்தீவை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாக கொண்டவர்களாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் மீண்டும் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட இந்தியாவுடைய வெளிநாட்டு அமைச்சரான சுப்பிரமணியம் ஜெயசங்கர் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் இலங்கையினுடைய வெளிநாட்டு அமைச்சர் அலி சப்ரியுடன் பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்துவார் என்றும் இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் சுற்றுலா மற்றும் மத்திய வங்கி நிதி மற்றும் நிதியமைச்சுக்கு இடையே உள்ள நிதி ஒத்துழைப்பு பற்றிய விடயங்களும் இவருடைய ஆராய்வுக்கு உட்படுத்தப்படும் என்றும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany.